ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாயார் ஆமினா, அவங்க அத்தா அப்துல்லா ரெண்டு பேரும் வாழ்ந்த வீடு இது. இங்கே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் பிற பன்னெண்டு திங்கட்கிழமை இங்கே பிறந்தாங்க. பிறக்கும் பொழுது இந்த மக்காவை சுற்றி பஞ்சங்கள் அதிகமாக இருந்துச்சு. விவசாயங்கள் சரியில்லை, தண்ணீர் கஷ்டம், கால்நடைகள்லாம் இறக்குது, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. பிறந்த நாள் அன்னைக்கு அல்லாஹ் தாலா நல்ல மழைகளை கொடுத்தான், விவசாயத்தில் செழிப்புகளை கொடுத்தான், நல்ல பரக்கத்து வந்துச்சு. அதனால தான் ரபிஉல் அவ்வல்னு சொல்கிறாங்க. ரபிஉனா வசந்த காலம். ரசூல்லா பிறந்ததனுடைய க அந்த அந்த மாதம் இருக்குது, அந்த மாதத்தினுடைய பெயர் வசந்த காலம்னு சொல்லுவாங்க. அரபியில் ரபி ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம். முதல் வசந்தம்னா ரசூல்லா பிறந்த அந்த மாதத்துக்கு சொல்கிறது. நாய் சல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒவ்வொரு மாதத்துலேயும் அவங்களுடைய தாயார் ஆமினாவுடைய கனவுல வந்து ஒவ்வொரு நபிமார்கள் நல்ல செய்தி சொல்லுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஒவ்வொரு நபிமார்கள் வந்து உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை சாலிகான குழந்தை, அந்த குழந்தை உலகம் போற்றக்கூடிய குழந்தை, அல்லாஹ்வுக்கு நெருக்கமான குழந்தை என்பதாக குழந்தையை பற்றி ரசூல்லாவை பற்றி ஒவ்வொரு நபிமார்களும் ஆமீனாவுடைய கனவுல புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். கடைசியில் பத்தாவது மாதத்தில் திடீர்னு இந்த வீட்டில் ஒரு வெளிச்சம் வருது. அப்போல்லாம் வந்து சாதாரணமான விளக்குகள் தான், மண்ணெண்ணெயினுடைய விளக்குகள். திடீர்னு ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்துக்கு பின்னாடி பார்க்கும் பொழுது சொர்க்கத்தினுடைய ஹூர்லின் பெண்கள் எல்லாம் உள்ளே வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பிரசவத்தினுடைய நேரம். இப்போ அந்த நேரத்தில் ஆமினாவுக்கு மிகப்பெரிய வலி வேதனையெல்லாம் அல்லாஹ் கொடுக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பிரசவத்தில் எடுக்கிறதுக்காக சொர்க்கத்திலிருந்து விசேஷமாக அல்லாஹ் தாலா சுவனத்தினுடைய கன்னிகளை இந்த வீட்டுக்கு அனுப்பியிருந்தான். அப்போ ரசூலுல்லாஹ் பிறக்கிறாங்க. பிறந்ததுமே அவங்களுடைய உடல்களில் வந்து இரத்த கரைகள் எதுவுமே இல்லை, சுத்தமானவர்களாக பிறந்து வர்றாங்க. அவருடைய கண்ணுங்களுக்கு ரெண்டு கண்ணுக்கு சுருமாயிடப்பட்டிருக்குது. கத்தனா சுன்னத் செய்யப்பட்டவர்களாக சுஜூதுல இருந்த நிலையில பிறந்தாங்க. சுஜூதினுடைய நிலையில ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த வீட்டுக்கு வர்றாங்க. சொர்க்கத்தினுடைய பட்டு துணியை கொண்டு வந்து ரசூலுல்லாவை சுருட்டி எடுத்துட்டு இந்த உலகம் பூரா சுற்றிக்கிட்டு வர்றாங்க. ஒமா அர்சல்னாக்கா இல்லா ரஹமத்துல் இல்லாலமீன் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் ஒரு அருள் கொடையாக நாம் அனுப்பியிருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்கிறான்.
எல்லா ஊர்களுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய உடலை பிறந்த அன்னைக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்தாங்களாம். உடுமலைப்பேட்டை வந்திருக்கிறாங்க, தாராபுரம் வந்திருக்கிறாங்க, கேரளா வந்திருக்கிறாங்க. எல்லா இடத்துக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த உடலை கொஞ்ச நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சுற்றிட்டு இங்கே கொண்டு வந்து வச்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே வளர்ந்தாங்க. அவங்க சிறிய வயதிலேயே என்னாச்சு, கர்ப்பமாக இருக்கக்கூடிய நிலையிலே அவங்க அத்தா மௌத்தாயிட்டாங்க. பிறந்த ஆறாவது வயசில் அவங்க அம்மா ஆமினா அம்மாவும் மௌத்தாயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து சிறிய வயசில் வந்து வியாபாரங்களுக்காக வேண்டி அபு தாலிப் அவங்களோட வெளியில் போவாங்க. இப்படி சிறிய தந்தைகளோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்தில் இருந்தாங்க. அப்போ சிறிய குழந்தையாக இருக்கும்போது, பால் குடி குழந்தையாக இருக்கும்போது வெளியிலிருந்து பால் குடி தாய்கள் வந்து குழந்தைகளை எடுத்துகிட்டு போக வருவாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருட காலங்கள் பால் கொடுத்து கொண்டு வந்து தாயார்கிட்ட கொடுப்பாங்க. சில அதுக்காக அன்பளிப்புகள் குடும்பத்தில் கொடுக்குற பழக்கம் இருந்துச்சு. அப்படி எல்லாரும் ஒரு கூட்டங்கள் தாய்மார்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. வசதியான குழந்தைகள்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் ரசூல்லா வந்து யாருமே எடுத்துகிட்டு போகலை, பால் கொடுக்கறக்காக வேண்டி எடுத்துகிட்டு போகலை. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஹலீமா அம்மையார் ரொம்ப பின்னாடி வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி அவங்க பிரயாணம் செய்த ஒட்டகம் ஒட்டகங்களெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒட்டகமாக இருக்கிறதுனால அந்த பால்குடி தாய்களெல்லாம் வேகமாக வந்து வசதியான குழந்தைகள்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் வந்து இந்த அம்மாவோட குழந்தை இது ஒட்டகம் வந்து மெலிந்த ஒட்டகம். அதே மாதிரி இவங்களும் பாவம் கொஞ்சம் எளிமையானவங்க. அதனால் வர்றது கொஞ்சம் லேட்டாச்சு. பார்த்தா எந்த குழந்தைகளும் இல்லை, ரசூலுல்லாஹ் தான் இருக்கிறாங்க இந்த வீட்டில். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, சிரித்த முகத்தோடு. அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம், ஒரு ஒரு கிருபைன்னு சொல்லி அந்த குழந்தைய நான் எடுத்துகிட்டு போய் வளர்த்தி பால் கொடுத்து நான் கொடுக்குறேன் என்பதாக எந்த விதமான அன்பளிப்புகளும் பேசாமல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் எடுத்துட்டு அந்த ஒட்டகத்தில் உட்கார வச்சாங்க. ஒட்டகத்துக்கு ஒரு பலத்தை எல்லாம் கொடுத்துட்டான். எல்லா ஒட்டகம் முன்னாடி போனதெல்லாம் முந்திக்கிட்டு இந்த ஒட்டகம் போயிடுச்சு. இவங்களுக்கு முன்னாடி போன ஒட்டகத்தில் முந்திக்கிட்டு போயிடுச்சு. அல்லாஹ் அந்த ஹலீமா அம்மையாருக்கு உடலில் சக்தி கொடுத்து அவங்களுக்கும் பால்களை எல்லாம் அதிகமாக கொடுத்தா அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி. இன்னொரு குழந்தை அவங்களோட குழந்தை ஒன்று இருந்துச்சு, பையன் இருந்துச்சு. ரெண்டுக்கு தகுந்த பால்கள் அல்லாஹ் கொடுத்தான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் அந்த அம்மாவோட போய் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆடு மேய்ச்சிட்டுலாம் இருந்தாங்க. ஆடு மேய்க்கும் போது அந்த ஆட்களுக்கு பு புற்களையெல்லாம் அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக கொடுத்தான். அந்த இடத்துல தான் என்ன ஆச்சுன்னு கேட்டால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இதயத்தை பிளந்து ரசூலுல்லாஹ்வுடைய இதயத்தை கழுகி மீண்டும் அவங்களுடைய உடலில் வச்சு சரி பண்ணினாங்க. அங்கே ஆமினாட்ட வளர்ந்துட்டு இருக்கும்போது அப்படி பண்ணினாங்க. அதுக்கு பின்னாடி ஆமினா அம்மையார் கொண்டு வந்து ஆமினா அம்மையார்கிட்ட கொண்டு வந்து ஹலீமா அம்மையார் அந்த குழந்தையை கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தான் வளர்ந்தாங்க. இங்கேருந்து தொழுகு போவாங்க, நேராக தொழுகு போவாங்க. இந்த பகுதி இடது பக்கத்தில் இருக்கிற அதை பாருங்க, அந்த இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து அஹ், அபு குபைஸ் மலைன்னு சொல்லுவாங்க. அபு குபைஸ் மலை.
அபு குபைஸ்.
அந்த மலை இருக்குது, அது சொர்க்கத்தினுடைய மலை. அதனால கியாமத்தில் சொர்க்கத்தில் இருக்கும். அந்த மலையில தான் அல்லாஹ் தாலா இந்த ஹஜர் அஸ்வத கல்லை பாதுகாத்து வச்சிருந்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் வெள்ளப்பெருக்கு எடுத்து காபத்துல்லா தரமட்டமான பின்னால் அந்த சொர்க்கத்தினுடைய கல்லை அந்த மலையில் அல்லாஹ் தாலா பாதுகாத்திருந்தான். இந்த அஹ், வ- வலது பக்கத்தில் இருக்கிறது பாருங்க இந்த கட்டடம், இது டாய்லெட்டு. இது டாய்லெட் வலது பக்கத்தில் இருக்கிறது பைத்துல் கலா. இது வந்து அபுல் ஜஹீலோட வீடு. அபுல் ஜஹீல் வாழ்ந்துட்டு இருந்த வீடு. அதனால் அவனோட வீட்டை என்ன பண்ணியிருக்கிறாங்க, டாய்லெட்டாக மாற்றிக்கிறாங்க. அவன் வீடு அதுக்கு தானே சமம். ரசூல்லா சல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணனவே அபுல் ஜஹீல். ஆனால் ரசூல்லாவோட சொந்தக்காரன் தான். அதனால் அவனோட வீட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அரசாங்கம் பைத்துல் ஹலாவை மாற்றிட்டாங்க, டாய்லெட்டாக மாற்றிட்டாங்க. அதனால் எல்லோரும் இப்போ இருக்கிறதுல பெரிய டாய்லெட் அது. இந்த ஹரமில் சுற்றி இருக்கிறது இது ஒரு பெருசு. அதனால் இந்த இடத்துல தான் பல விதமான அற்புதங்கள் எல்லாம் நடந்த இடம். ரசூல்லா நடந்தது, ரசூல்லா விளையாண்டது, அஹ் ரசூல்லா பார்க்கறதுக்கு சஹாபாக்கள் எல்லாம் வந்தது எல்லாம் இந்த புனிதமான இந்த இடம்தான். இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹைருக்காக வேண்டி துஆ செய்தார்களோ அந்த நலவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிந்துரை கிடைக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்திலே வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தருவானாக. நாளை கியாமத்து நாளில் ரசூலுல்லாவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை கொண்டு நம்முடைய உம்ராக்களை, தவாஃபுகளை, துஆக்களை எல்லாம் கபூலாக்குவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பரக்கத்தை கொண்டு திரும்ப திரும்ப வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் தருவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். வ ஸல்லி அலா நபி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹ்.